ஹாய் மக்களே, welcome to செந்தமிழ் சீமான். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியுடைய விவசாய சின்னம் அவங்க கையை விட்டு நழுவி போயிருச்சு. இந்த தடவை அவங்களுக்கு அந்த சின்னம் கிடையாதுன்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். அதில் நாம் தமிழர் கட்சியை தமிழ்நாட்டில் இருக்காதுன்னு சொல்லி பார்த்துருந்தோம். இப்போது நடக்கிற விஷயங்களை வச்சு பார்க்குறப்போ உண்மையாகவே அது நடந்துருமோ, என்ன நடந்துச்சுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியோட கரும்பு விவசாயி சின்னத்தை தேர்தல் ஆணையம் வேற ஒரு கட்சிக்கு ஒதுக்கீடு செஞ்சிட்டதுனால சீமான் அப்செட் ஆயிட்டார் அப்படின்னு தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. நாடாளுமன்ற தேர்தல் வரும் ஏப்ரல் இல்லை மே மாதம் நடைபெறும். இதுக்கான அறிக்கை இந்த மாத இறுதியிலே வெளியானாலும் வெளியாகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் பாஜக மறுபடியும் ஆட்சிக்கு வந்தே ஆகணும் அப்படின்னு ஒரு மும்முரமாக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் எதிர்கட்சிகளோ பாஜக இல்லாமல் ஒரு ஆட்சி ஏற்பட வேண்டும் அப்படின்னு விரும்பிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில தமிழகத்தை எடுத்துக்கிட்டால் அதிமுக, திமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள்லாம் கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க. அதிமுகவில் பல சலசலப்புகளுக்கு மத்தியில் எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலை சந்திக்க போகிறாரு. அதே மாதிரி திமுக ஆட்சிக்கு வந்து முதல் பெரிய தேர்தல் இதுதான். ஏற்கனவே திமுகவுக்கு எதிராக அதிமுகவும் பாஜகவும் பிரச்சாரம் செஞ்சு வந்துட்டு இருக்க நிலைமையில இந்த தேர்தல் திமுகவோட செல்வாக்கை நிரூபிக்க வேண்டியதாக இருக்குது. பாஜகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவோட கூட்டணி முறிஞ்சிட்டதுனால தனித்து நின்னோ இல்லை உதிரி கட்சிகளோட நின்னோ தான் தேர்தலை சந்திக்கணும். தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அந்த பதவிக்கு தகுதி இல்லை அப்படின்னு பாஜகவில் இருக்க தலைவர்கள்லாம் அதிருப்தியாக சொல்லிட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலைமையில தன்னோட பதவிக்கான கெத்தை அவர் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் காட்டியே ஆகணும் அப்படின்ற ஒரு இடத்துல இருக்கார். இது குறித்து தேர்தல் ஆணையத்தில் சீமான் முறையிடவும் போகிறாரு. அங்கே முறையிட்டும் அந்த சின்னம் கிடைக்கல அப்படின்னா உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர உள்ளதாகவும் நாம் தமிழர் கட்சி சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. உச்சநீதிமன்றம் போனாலும் கூட உடனடியாக முடிவெடுத்து நாம் தமிழர் கட்சிக்கு விவசாய சின்னம் கிடைக்கும் அப்படின்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா கோர்ட்டில் கேஸ் நடக்கும்போது அது உடனடியாக முடியும் அப்படின்றது சாத்தியமில்லாத ஒன்று. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மேலும் சீமானை பற்றின அப்டேட்ஸ் நிறைய தெரிஞ்சுக்கணும் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.